அண்ணே, மற்ற கடைகளில் ஆடி மாதம்தான் ஆஃபர் போடுவாங்க. நம்ம போடி A one பிரியாணி கடையில் தான் அடிக்கடி ஆஃபர் போடுறீங்க.
ஆமாண்ணே. ஆமாம் சார், போடி A one பிரியாணி தான் சார். நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி பாக்கெட் வாங்கினா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க சார். இதுக்கு வந்து சார்ஜரு, வளையல், அப்புறம் ஹாட் பாக்ஸு, இதில் ஏதாவது ஒன்று இலவசம் சார். அப்புறம் எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி பாக்கெட் வாங்கினா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க சார். இதுக்கு வந்து ஹெல்மெட் இலவசம் சார். சார், நம்ம போடி போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட் அப்படியே பார்த்தீங்கன்னா A one பிரியாணி கடைன்னு இருக்குங்க சார். அவசியம் வாங்க சார். நன்றிங்க சார். இந்தாங்கண்ணே. அண்ணே, நம்ம போடி A one பிரியாணி கடையில் ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசம்ண்ணே.
அப்படியாண்ணே? சூப்பர்ண்ணே.
நூற்றி அறுபது ரூபா தானே.
நூற்றி அறுபது தானா? பரவாயில்லைண்ணே. போலி இந்த மாதிரி ஆஃபர் எந்த கடையிலுமே இல்லைண்ணே.
சரிங்கண்ணே.
அண்ணே, பிரியாணியும் சாப்பிட்டா நான் மட்டும் இல்லைண்ணே, இனிமே என் குடும்பமே போடி A one பிரியாணின்னு சாப்பிடுவோம்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே.